அனைவருக்கும் வணக்கங்கள். கோவை சிட்டாடல் எஸ்கேபி சிட்டாடல் அகாடமியிலிருந்து பேராசிரியர் கந்தசாமி பேசுகிறேன். நம்முடைய CIVIL Engineering VANDI Pi THA சேனலில் அபிராமி அந்தாதி பற்றிய பதிவுகளை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். இதுவரை ஐந்து பாடல்களை பார்த்திருக்கிறோம். இதனுடைய இது ஆறாவது பாடலை இந்த பதிவிலே நாம் பார்த்து மகிழலாம். இந்த பாடலை பாடி பயன்பெறுவதன் பயன் மந்திர சித்தி பெற என்று பலரால் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. வாகீச கலாநிதி கலைமகள் ஆசிரியர் Ki.Va. Jaganathan அவர்கள் இந்த பாடலுக்கு எழுதி தந்த உரையுடன் நானும் எளிய முறையிலே கூடுதலாக சில உரைகளை சேர்த்து இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். பாருங்கள், இந்த பாடல் என்னவென்று பார்த்து விடலாம். கடந்த ஐந்தாவது பாடல் சென்னியதே என்று முடிந்தது. ஆகவே இந்த பாடல் சென்னியதுன் பொற்திருவடி தாமரை சிந்தையுள்ளே மன்னியது உன் திருமந்திரம் சிந்துர வண்ணப் பெண்ணே முன்னியனின் அடியாருடன் கூடி முறைமுறையே பன்னியது என்றும் உன் பரவ ஆகம பத்ததியே என்பது அபிராமி பட்டர் எழுதிய மூல பாடலாகும். இதை நாம் வழக்கம் போல் எளிய தமிழ்ச் சொற்கள் தனித்தனியே பிரித்து எழுதி எல்லோரும் பாடி பயன்பெறும் வகையில் நாம் கீழே தந்திருக்கிறோம். வாருங்கள், அதை நாம் பாடி பயன்பெறலாம். சென்னியது உன் பொற்திருவடி தாமரை சிந்தையுள்ளே மன்றியது உன் திருமந்திரம் சிந்துர வண்ணப் பெண்ணே முன்னிய நின் அடியாருடன் கூடி முறை முறையே பன்னியது என்றும் ஒன்றன் பராகம பத்ததியே என்று அபிராமி பட்டர் பாடி பரவசமடைகிறார். வாருங்கள், இதனுடைய ஒவ்வொரு சொல்லுக்கும் என்ன பொருள் என்று பார்த்து விடலாம். செந்நீதி என்றால் அடியேனின் தலையில் தாங்கியது என்று பொருள். உன் பொற் பொற்பாதம் என்பதால் பொன்போல் பொலிவுடன் மின்னுகின்ற திருவடி தாமரை, திருவடி தாமரைகள், தாமரை மலரை போன்ற திருவடிகள் என்று பொருள். இது வந்து தலையில் வைத்து வழிபடுவது. சிந்தையுள்ளே, மனத்தினுள்ளே நிலை பெற்று இருப்பது. உன் திருமந்திரமே என்றால் உன்னை போற்றி வழிபடும் மந்திரச் சொல்லே என்னுடைய மனதில் இருக்கிறது என்று சொல்கிறார். சிந்துர வண்ண பெண்ணே, சிந்தூரத்தை போன்ற சிவந்த மேனியும் இளமை தோற்றமும் உடைய தேவி அபிராமியே என்று போற்றி புகழ்கிறார். முன்னிய நின் அடியாருடன், நின்னையே எண்ணிய உன் அடியாருடன் சேர்ந்து, கூட்டு சேர்ந்து, கூடி முறை முறையே என்றால் கூட்டு சேர்ந்து அடுத்தடுத்து பல முறைகள்.
பன்னியது என்றால் பாராயணம் செய்வது, என்றும் உன்றன் என்றும் உன்னுடைய பர ஆகம மேலான ஆகம பத்ததியே, ஆகம வழிவந்த நூல்களை பத்ததிகள் என்று அழைப்பது தமிழில் வழக்கம் என்று கிவாஜா குறிப்பிடுகிறார். ஆகவே மன மெய் மொழி என்ற மூன்று நிலைகளிலும் வழிபடுகின்ற முறையை இந்த பாடல் வர்ணிப்பதாக கிவாஜா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். வாருங்கள், இதனுடைய பொழிப்புரையை நாம் பார்த்து விடலாம். சிந்தூரத்தை போன்ற செந்நிற வண்ண இளமை தோற்றத்தில் எழுந்தருளிருக்கும் அன்னை அபிராமியே, அடியேனுடைய தலையின் மேல் இருப்பது பொன்போல் பொலிவு பெற்ற உன் திருவடித்தாமரை மலர். அடியேனுடைய நெஞ்சத்தில் என்றும் நிலை கொண்டிருப்பது உன்னுடைய தெய்வத்தன்மையுடைய திருமந்திரம். பலகாலமும் நின்னையே தியானிக்கும் உன் அடியார்களுடன் கூடி கலந்து நானும் பலகாலமாய் பாராயணம் செய்வது உன்னுடைய மேலான தந்திர சாஸ்திரங்களாகிய அதாவது பர ஆகமங்கள் எனப்படுகின்ற பத்ததியே என்பது இந்த பாடலுக்கான பொழிப்புரையாகும். ஆகவே இந்த பாடலை அபிராமி பட்டர் அவர்கள் மனம் மெய் மொழி என்னும் முக்கரணங்களாலும் வழிபடுவதை அபிராமி பட்டர் கூறுவதால் கிவாஜா அவர்கள் இதற்கு முக்கரண வழிபாடு என்று தலைப்பிட்டிருக்கிறார்கள். நெஞ்சில் நிலை பெற்ற திருமந்திரம் என்பது மனத்தால் வழிபடுவது, திருவடி தாமரைகளை சென்னியில் தாங்கி வழிபடுவது மெய்யால் வழிபடுவது அல்லது மெய்யால் அல்லது உடம்பால் வழிபடுவது, பத்ததியை பலமுறை பாரடை பாராயணம் செய்வது, பத்ததிகள் என்கிற ஆகம வழிமுறைகளை பலமுறை பாராயணம் செய்வது வாய்மொழியால் வழிபடுவது. ஆகவே இந்த மூன்று வழிபாட்டு முறைகளிலும் அன்னை அபிராமியை வழிபடுவதால் இதற்கு முக்கரண வழிபாடு என்று பெயர். இந்த பாடலை பாடி படியும் போது நமக்கு மந்திர சக்தி கிடைக்க பெறலாம் என்பது ஒரு நம்பிக்கை. வாருங்கள், இந்த பாடலை மீண்டும் ஒரு முறை நாம் பாடலாம். சென்னியது உன் புத்த திருவடித்தாமரை, சிந்தையுள்ளே மன்னியது உன் திருமந்திரம், சிந்துர வண்ண பெண்ணே முன்னிய நின் அடியாருடன் கூடி முறை முறையே பன்னியது என்றும் உன்றன் பராகம பத்ததியே. வணக்கம், நன்றிகள். தொடர்ந்து நம்முடைய சேனலை பார்த்து ஆதரவு தாருங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.
If you like this channel, subscribe, click bell button and comment.